ஒரே ஒரு கிழங்கு உங்கள் மூட்டி வலி பிரச்சனை, அப்புறமா பார்த்தீங்கன்னா வயிற்றில் உள்ள பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து கம்மி பண்ணிடும். விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதுதான் வந்து மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வச்சு நம்ம சூப்பராக ஒரு அல்வா தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு மரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு லைட்டாக வாட்டர் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். அது கூட ஒரு கப்பு வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு பேனில் ஒரு 3 ஸ்பூன் நெய் போட்டுட்டு இதுக்கப்புறம் கேஷ்யூஸ் நல்லா போட்டுட்டு தேவையான அளவு ஃப்ரை பண்ணி கோல்டன் ப்ரௌனில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு கப்பு நீங்கள் மரவள்ளி கிழங்கு எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு 2 கப்பு வந்து வாட்டர் ஆட் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது, அதையும் இதில் போட்டுட்டு ப்ளஸ் 2 கப்ஸ் வந்து வாட்டர் ஆட் பண்ணுறோம். போட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் போட்டு கலக்கணும். அது கூட வந்து 2-3 ஸ்ட்ராண்ட்ஸ் ஆஃப் குங்குமப்பூ ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நான் சர்க்கரை எதுவும் ஆட் பண்ணல. சர்க்கரைக்கு பதிலாக நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக வெல்லம் கூட ஆட் பண்ணலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நாட்டு சர்க்கரை எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் ஆட் பண்ணல. அதுக்கு பதில் பார்த்திங்கன்னா நான் வந்து குங்குமப்பூ தான் ஆட் பண்ணியிருக்கேன் கலருக்காக. ஒரு கப்பு வந்து மரவள்ளிக்கிழங்கு பேஸ்ட்டு அப்படின்னா நீங்கள் 2 கப்பு வந்து நான் எடுத்திருக்கேன் நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு வெல்லமாக இருந்தால் 1.5 கப்புமே போதுமானது. அதனால் நீங்கள் போட்டுட்டு நல்லா கலக்குங்க ஸ்லோ ஃப்ளேமில். எவ்வளோக்கு எவ்வளோ கலக்குறீங்களோ ஸ்லோ ஃப்ளேமில் கலக்கிட்டு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணுங்கள். ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து வரும். பபுள்ஸ் வரும்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த மரவள்ளி கிழங்கு இருக்குது இல்லையா, அது வந்து நல்லா குக் ஆகணும். எப்போ வந்து குக் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதிரி சின்ன பபுள்ஸ்லாம் பெரிய பபுளாக ஆகி ஸ்டாப் ஆகிடும். அந்த மாதிரி டைமில் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து நான் பாதாம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை அதில் போட்டுக்கிட்டேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பாதாம் பதில் பார்த்திங்கன்னா பிஸ்தா அந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீ ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து அது ஒட்டாமல் வரதுக்காக. இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் திருப்பும்போது அப்படியே திக்காக வரும். அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா கேஷ்யூ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் அதில் போட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தட்டில் நான் ஆற வச்சுக்கிட்டேன். ஏன்னா என் பையன் வந்து கேட்டிருந்தான் உடனடியாக, அதனால நான் அந்த மாதிரி ஆற வச்சுட்டேன். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி ஆற வச்சுட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. வீட்டு அல்வா விட இது சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.